sankathi24 செய்திகளோடு இணைந்திருக்கிறீர்கள். விரிவான செய்திகளுக்கு செல்ல முன்னதாக முதலில் இன்றைய நாளுக்கான தலைப்புச் செய்திகள். போதைப்பொருள் சுற்றி வளைப்பின் போது பலர் கைது செய்யப்பட்டதாக தகவல். அர்ச்சுனாவின் காரில் இருக்கும் ஆபத்தான ஆயுதம் பகிரங்கப்படுத்திய archuna ராமநாதன். கெகல்பத்ர பத்மே விற்ற கை துப்பாக்கி புலனாய்வாளர்களிடம் சிக்கிய வர்த்தகர். பெட்டி படுக்கையுடன் கிளம்பும் சந்திரிக்கா வெளியானது தகவல். உயர்தர பரீட்சை தொடர்பில் பரீட்சைகள் திணைக்களத்தின் முக்கிய அறிவித்தல். ஹெரோயின் கடத்திய பெண்ணுக்கு நீதிமன்றம் பிறப்பித்துள்ள அதிரடி உத்தரவு. கடற்றொழிலாளர்களுக்கான தீர்வை முன்னோக்கி இடம்பெற்ற கடற்றொழிலாளர் மாநாடு. செம்மணி புதைகுழிக்கு நீதி கோரி யாழில் இன்று போராட்டம். யாழ்ப்பாணத்தில் டெங்கு நோய் பரவும் அபாயம், 14 பேருக்கு எதிராக வழக்கு. இலங்கை நடிகைகள் பெரும் சிக்கலில் மாட்டிக்கொண்டதாக தகவல். விபரீத அரசியலின் விகார விளைவுதான் பாதாள உலகம், ஸ்ரீநேசன் எம்பி ஆதங்கம்.
தொடர்வன விரிவான செய்திகள்.
நாடளாவிய ரீதியில் நேற்று மேற்கொள்ளப்பட்ட முழு நாடுமே ஒன்றாக என்ற தேசிய செயற்பாட்டின் போதைப்பொருள் சுற்றி வளைப்பின் போது 1076 பேர் கைது செய்யப்பட்டதாக போலீஸ் ஊடக பேச்சாளர் எஃப்யூல் வுட்லர் தெரிவித்தார். இன்றைய தினம் ஊடகங்களுக்கு கருத்து வெளியிட்ட பொழுதே அவர் இதனை குறிப்பிட்டார். இதன்பொழுது ஹெரோயின் போதைப்பொருளுடன் 407 பேரும், ஐஸ் போதைப்பொருளுடன் 354 பேரும், ஹேஷ் போதைப்பொருளுடன் 43 பேரும், கஞ்சா போதைப்பொருளுடன் 268 பேரும், போதை மாத்திரைகளுடன் 41 பேரும் கைது செய்யப்பட்டுள்ளனர். இவ்வாறு கைது செய்யப்பட்டோரில் 20 பேர் புனர்வாழ்வு நிலையங்களுக்கு அனுப்பி வைக்க பரிந்துரைக்கப்பட்டுள்ளதாக போலீஸ் ஊடக பேச்சாளர் மேலும் தெரிவித்துள்ளார். சொந்த பாதுகாப்புக்காக வாளை வைத்துள்ளதாக யாழ் மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் archuna ராமநாதன் கூறியுள்ளார். தன்னுடைய உயிருக்கு அச்சுறுத்தல் இருந்த போதிலும் அரசாங்கம் தனக்கு பாதுகாப்பு வழங்காத காரணத்தால் இவ்வாறு வாளை வைத்துள்ளதாக அவர் குறிப்பிட்டார். இது குறித்து சபாநாயகர் மற்றும் போலீஸ் மாதிபருக்கு தான் அறிவித்துள்ளதாக archuna குறிப்பிட்டதாக தென்னிலங்கை ஊடகம் ஒன்று செய்தி வெளியிட்டுள்ளது. தன்னுடைய உயிருக்கு அச்சுறுத்தல் இருந்த காரணத்தால் இதற்கு முன்னர் 2 முறை எழுத்துப்பூர்வமாக பாதுகாப்பு கோரிய போதிலும் அரசாங்கத்திடமிருந்து எந்த பதிலும் கிடைக்கவில்லை என archuna குறிப்பிட்டார். அத்துடன் தன்னுடைய சொந்த பாதுகாப்புக்காக ஒரு துப்பாக்கியை கோரிய போதிலும் அதற்கு அரசாங்கத்திடமிருந்து அனுமதி கிடைக்கவில்லை என்று அவர் கூறினார். பின்னர் விலங்குகளிடமிருந்து தன்னை பாதுகாத்துக் கொள்ள ஒரு ஸ்ப்ரே துப்பாக்கியை கோரிய போதிலும் அதற்காக அரசாங்கத்திடமிருந்து எந்த பதிலும் தனக்கு கிடைக்கவில்லை என்றும் archuna தெரிவித்தார். எனவே தன்னுடைய சொந்த பாதுகாப்புக்காக ஒரு வாளை தன்னுடன் வைத்துள்ளதாகவும் அதை எப்போதும் தன்னுடைய காருக்குள் வைத்துள்ளதாகவும் இது குறித்து சபாநாயகர் மற்றும் போலீஸ் மாதிபருக்கு தெரிவிக்க நடவடிக்கை எடுத்துள்ளதாகவும் archuna குறிப்பிட்டுள்ளார்.
கெகல்பத்ர பத்மேவிடமிருந்து கைத்துப்பாக்கி ஒன்றை வாங்கிய மினுவாங்குடையைச் சேர்ந்த வர்த்தகர் ஒருவர் குறித்த கைத்துப்பாக்கியுடன் கைது செய்யப்பட்டுள்ளார். பெரும் குற்றத்தடுப்பு மேல் மாகாண வடக்கு பிரிவினர் நடத்திய சோதனையின் பொழுது குறித்த துப்பாக்கி கைப்பற்றப்பட்டதாக மேல் மாகாண குற்றத்தடுப்பு பிரிவு தெரிவித்துள்ளது. கெகல்பத்ர பத்மே மினுவாங்குடையில் உள்ள வர்த்தகர் ஒருவருக்கு கைத்துப்பாக்கி ஒன்றை விற்பனை செய்ததாக பெரும் குற்றத்தடுப்பு மேல் மாகாணம் வடக்கு பிரிவின் பொறுப்பதிகாரி லிண்டன் ட சில்வாவுக்கு தகவல் கிடைத்தது. அதன்பின் போலீசாரின் பரிசோதகர்கள் வர்த்தகரின் மினுவாங்கொடை இல்லத்தை பரிசோதனை செய்தபோது கைத்துப்பாக்கி ஒன்றும் 13 தோட்டாக்களும் மீட்கப்பட்டுள்ளன. ஈனெட்டியா என்பவரால் தனக்கு கொலை அச்சுறுத்தல் இருப்பதாக அந்த வர்த்தகர் கெகல்பத்ர பத்மேவுக்கு தெரிவித்துள்ளார். அதனையடுத்து பத்மே அவருக்கு கைத்துப்பாக்கியை வழங்கி அவரிடமிருந்து 3.5 லட்சம் ரூபாய் பணம் வாங்கியுள்ளார். இது தொடர்பில் மேலதிக விசாரணைகளை பெரும் குற்றத்தடுப்பு மேல் மாகாண வடக்கு பிரிவினர் நடத்தி வருவதாக தெரிவிக்கப்படுகின்றது. முன்னாள் ஜனாதிபதி சந்திரிகா பண்டாரநாயக்க குமாரதுங்க கொழும்பில் உள்ள நிதாகஸ் மாவட்டத்தில் உள்ள தன்னுடைய உத்தியோகபூர்வ இல்லத்தை விட்டு வெளியேறுவதற்காக தன்னுடைய பொருட்களை தயார் செய்து வருவதாக கூறப்படுகிறது. அண்மையில் நாடாளுமன்றத்தால் நிறைவேற்றப்பட்ட ஜனாதிபதி உரிமைகள் நீக்க சட்டத்தின்படி முன்னாள் ஜனாதிபதிகள் அரசாங்கத்தால் வழங்கப்பட்ட உத்தியோகபூர்வ இல்லங்களை விட்டு வெளியேற வேண்டிய நிலை ஏற்பட்டுள்ளது. இருப்பினும் அவரின் உடல்நிலை சரியல்லாத காரணத்தாலும் முன்னாள் ஜனாதிபதி சந்திரிகா பண்டாரநாயக்க குமாரதுங்க உத்தியோகபூர்வ இல்லத்தை விட்டு வெளியேற நவம்பர் 30ஆம் தேதி வரை கால அவகாசம் கோரியிருந்தார். ஆனால் அவர் தற்பொழுது உத்தியோகபூர்வ இல்லத்தை விட்டு வெளியேறுவதற்காக தன்னுடைய பொருட்களை தயார் செய்து வருவதாக தெரிவிக்கப்படுகிறது. மேலும் அடுத்த 2 அல்லது 3 நாட்களுக்குள் அவர் புறப்படுவார் என்றும் அவருடைய ஊடக பிரிவு மேலும் தெரிவித்துள்ளது. 2025ஆம் ஆண்டுக்கான காபோது உயர்தர பரீட்சைக்கான மேலதிக வகுப்புகள் கருத்தரங்கள் என்பன 4ஆம் தேதி நள்ளிரவுக்கு பின்னர் நடத்துவதற்கு தடை விதிக்கப்பட்டுள்ளது. பரீட்சைகள் திணைக்களம் இந்த அறிவிப்பை விடுத்துள்ளது. இந்த அறிவுறுத்தல்களை ஏற்றுக்கொள்ளாதவர்களுக்கு எதிராக சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் பரீட்சைகள் முடிவடையும் வரை இந்த தடை நடைமுறையில் இருக்கும் என்றும் அந்த திணைக்களம் மேலும் குறிப்பிட்டுள்ளது. உயர்தர பரீட்சை 25ஆம் தேதி முதல் டிசம்பர் மாதம் 20ஆம் தேதி வரை நடைபெறவுள்ள நிலையில் குறித்த அறிவிப்பு வெளியிடப்பட்டுள்ளது. இந்த ஆண்டு காபோது உயர்தர பரீட்சை நவம்பர் 10ஆம் தேதி ஆரம்பமாகி டிசம்பர் 5ஆம் தேதி வரை நடைபெறவுள்ளது. கல்வி பொது தராதர உயர்தர பரீட்சை நாடு முழுவதும் 1665 மையங்களில் நடைபெறும் என்று குறிப்பிடப்பட்டுள்ளது. அதேவேளை 2025ஆம் ஆண்டுக்கான காபோத சாதாரண தர பரீட்சை அடுத்த ஆண்டு பிப்ரவரி 17ஆம் தேதி முதல் பிப்ரவரி 26ஆம் தேதி வரை நடைபெறும் என்றும் கல்வி அமைச்சு அறிவித்துள்ளது. கலேகன பகுதியில் கெரோயின் கடத்தலில் ஈடுபட்ட பெண்ணுக்கு நேற்று காலை மேல் நீதிமன்ற நீதிபதி பூர்ணிமா பரணகம ஆயுள் தண்டனை விதித்து தீர்ப்பளித்தார். ஹெரோயின் கடத்தலில் ஈடுபட்ட போது 11 ஆண்டுகளுக்கு முன்னர் கைது செய்யப்பட்ட 58 வயதுடைய பெண்ணுக்கு இந்த தீர்ப்பு வழங்கப்பட்டுள்ளது. இந்த பெண் நீண்ட காலமாக பாரிய கடத்தலில் ஈடுபட்டதாக கிடைத்த தகவலின் பேரில் அவர் கைது செய்யப்பட்டுள்ளார். காலை மோசடி தடுப்பு பிரிவு அதிகாரிகள் 2014 மே 9ஆம் தேதி நடத்திய பரிசோதனை நடவடிக்கையில் இவர் 9 கிராம் 18 மில்லி கிராம் ஹெரோயினுடன் கைது செய்யப்பட்டு காலி நீதவான் நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தப்பட்டிருந்தார் என்பதும் குறிப்பிடத்தக்கது.
ஏற்றுக்கொள்ளப்பட்ட கடற்றொழில் பிரச்சினைகளின் தீர்வை முன்னோக்கிய கடற்றொழில் மாநாடு வடமாகாண கடற்றொழிலாளர் இணையம், தேசிய கடற்றொழில் ஒத்துழைப்பு இயக்கம் என்பவற்றின் ஏற்பாட்டில் இடம்பெற்றுள்ளது. இந்த மாநாடு நேற்று முல்லைத்தீவில் இடம்பெற்றது. முல்லைத்தீவு கடற்கரை வளாகத்தில் இருந்து சட்டவிரோதமான முறையில் கடற்றொழில் செயற்பாடுகள் மற்றும் இந்திய கடற்றொழிலாளர்களின் அத்துமீறல் செயற்பாடு உள்ளிட்ட மீனவ மக்களுக்கு பாதகமான விடயங்களை கட்டுப்படுத்தி பாரம்பரிய கடற்றொழிலாளர்களை பாதுகாப்பதோடு கடல் வளத்தையும் பாதுகாக்குமாறு வலியுறுத்தியே ஆர்ப்பாட்ட பேரணியொன்று வடமாகாண மீனவர்களால் முன்னெடுக்கப்பட்டது. அதைத் தொடர்ந்து ஏற்றுக்கொள்ளப்பட்ட கடற்றொழிலாளர் பிரச்சினைகளின் தீர்வை முன்னோக்கிய கடற்றொழிலாளர் மாநாடு ஆரம்பமானது. இந்த மாநாட்டில் கடற்றொழிலாளர்களின் நலன் சார்ந்தும் கடற்வளத்தை பாதுகாப்பது சார்ந்தும் முல்லை பிரகடனம் என்ற பெயரிலான பிரகடனம் ஒன்றும் முன்மொழியப்பட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது. செம்மணி மனித புதைகுழிக்கு நீதி கோரி போராட்டமும் கருத்தரங்கும் யாழ்ப்பாணத்தில் இன்று முன்னெடுக்கப்பட்டது. சம உரிமை இயக்கத்தின் ஏற்பாட்டில் செம்மணி மனித புதைகுழியை மீண்டும் மூடி மறைப்பதை நிறுத்து உண்மையை வெளிப்படுத்த என்ற துணைப்பொருளில் யாழ் நகர் பகுதியில் இந்த நடவடிக்கை முன்னெடுக்கப்பட்டது. இதன்படி இன்று பிற்பகல் 1 மணிக்கு ஆர்ப்பாட்டமும் அதைத் தொடர்ந்து பிற்பகல் 3 மணிக்கு தந்தை செல்வா கலையரங்கில் கருத்தரங்கும் நடைபெற்றுள்ளது. டெங்கு நுளம்பு பரவும் சூழலை பேணிய ஆதன உரிமையாளர்கள் 14 பேருக்கு பருத்தித்துறை நீதவான் நீதிமன்றம் 1,06,000 ரூபாய் தண்டப்பணம் விதித்துள்ளது. வல்வெட்டித்துறை நகரசபை மற்றும் பருத்தித்துறை நகரசபை ஆகிய பகுதிக்குட்பட்ட 3 கிராம சேவையாளர் பிரிவுகளில் கடந்த வாரம் டெங்கு கட்டுப்பாட்டு கள விஜயம் மேற்கொள்ளப்பட்டது. இதன்போது டெங்கு நுளம்பு பரவக்கூடிய சூழலை பேணிய 14 ஆதன உரிமையாளர்கள் அடையாளம் காணப்பட்ட நிலையில் அவர்களுக்கு எதிராக பருத்தித்துறை நீதவான் நீதிமன்றத்தில் பொது சுகாதார பரிசோதகரால் வழக்கு தொடரப்பட்டுள்ளது. குறித்த வழக்கு நேற்று வெள்ளிக்கிழமை விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்ட போது 14 ஆதன உரிமையாளர்களும் மன்றில் முன்னிலையாகி நீதிமன்ற விசாரணையின் போது தம்மீதான குற்றச்சாட்டை ஏற்றுக்கொண்டதை அடுத்து அவர்களுக்கு மன்று 1,06,000 ரூபாய் தண்டம் விதித்து தீர்ப்பளித்துள்ளது. கெகல்பத்திர பத்மேவிடம் பல வழக்குகள் தொடர்பில் குற்றப்புலனாய்வு பிரிவு தற்பொழுது விரிவான விசாரணைகளை மேற்கொண்டு வருவதாக தெரிவித்துள்ளது. மேலும் அவருடன் தொடர்புடைய 5 நடிகைகளிடமிருந்து வாக்குமூலங்கள் பதிவு செய்யப்படுவதாக நீதிமன்றம் தெரிவித்துள்ளது. வெளிநாடுகளுக்கு சென்ற பொழுது பத்மேவுடன் தொடர்பு வைத்திருந்ததாக சந்தேகிக்கப்படும் 5 நடிகைகள் குற்றப்புலனாய்வுத்துறைக்கு வரவழைக்கப்பட்டு அவர்களின் வாக்குமூலங்கள் பதிவு செய்யப்பட்டு வருவதாக விசாரணை அதிகாரிகள் நீதிமன்றத்தில் அறிக்கையை சமர்ப்பித்துள்ளனர். இந்த நடிகைகள் கெகல்பத்ர பத்மேவுடன் தொடர்பு வைத்திருந்தார்களா என்பதையும் சட்டவிரோத போதைப்பொருள் கடத்தல், பண மோசடி அல்லது ஆயுதங்கள் தொடர்பான குற்றங்களில் ஈடுபட்டிருக்கிறார்களா என்பதையும் கண்டறிய மேலதிக விசாரணைகள் நடத்தப்படும் என்று அதிகாரிகள் நீதிமன்றத்தில் தெரிவித்தனர். இந்த விசாரணைகளின் முன்னேற்றம் தொடர்பில் அடுத்த மாதம் 7ஆம் தேதி நீதிமன்றில் அறிக்கை சமர்ப்பிக்குமாறு நீதிமன்றத்துக்கு அறிவுறுத்திய நீதிபதி சம்பந்தப்பட்ட வழக்கை அந்த தேதிக்கு ஒத்திவைத்துள்ளார். இலங்கை அரசியலில் அடிப்படைவாதம் என்பது தவிர்க்க முடியாத ஒன்றாக கலந்துவிட்டது. இப்படியான விபரீத அரசியலின் விகாரமான விளைவுகளில் ஒன்றாக பாதாள உலக உறுப்பினர் தோன்றியதோடு தொடர்ச்சியாக இருந்து வருவதாக இலங்கை தமிழரசு கட்சியின் மட்டக்களப்பு மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் ஞானமுத்து ஸ்ரீநேசன் தெரிவித்தார். இந்த விடயம் தொடர்பில் நேற்று ஊடகங்களுக்கு அனுப்பி வைத்த செய்திக்குறிப்பில் அவர் இவ்வாறு தெரிவித்தார். அடிப்படைவாத அரசியலுக்கு இனவாத மதவாதம் என்பது இன்றியமையாத தேவையாக உள்ளது. வாக்காளர்களின் 74% சிங்கள வாக்குகளை இலக்காக கொண்டதாக சிங்கள அரசியல் காணப்படுகிறது. அதற்காக சிங்கள இனவாதம் தேர்தல்களின் போது விதைக்கப்பட்டுள்ளது. இதனால் இனவாத வெற்றிகள் கிடைத்துள்ளன. அதேவேளை இனங்களுக்கு இடையிலான ஐக்கியம் சீர்குலைக்கப்பட்டுள்ளது. மேலும் இன முரண்பாடு, இன வன்முறை, இனக்கலவரம், இனமோதல், இனப்போர், இன அழிப்பு என்பன தோற்றுவிக்கப்பட்டுள்ளன. இதனால் படுகொலைகள் செய்தவர்கள், சமூக விரோத செயலில் ஈடுபட்டோர் தப்பிவிடுகின்றனர். மேலும் தண்டிக்கப்படாத குற்றவாளிகள் முக்கிய அரசியல்வாதிகளின் அடியாட்களாக மாறுகின்றனர். அரசியல்வாதிகளின் அடிப்படைவாதம், மோசடி அரசியல், வன்முறை அரசியல் என்பவற்றுக்கு தண்டிக்கப்படாத குற்றவாளி குண்டர்கள் ஒத்துழைத்து வருகிறார்கள். இவர்களை அந்த அரசியல்வாதிகள் தமது தேவை உள்ளவரை பாதுகாக்கின்றனர். இவர்கள் கருப்பு வியாபாரம், கூலிக்கொலை, கொள்ளை, கடத்தல், கப்பம், பாலியல் பலாத்காரம் என்பவற்றில் ஈடுபட்டு வருவதாகவும் அவர் இதன் பொழுது குற்றச்சாட்டொன்றினை முன்வைத்துள்ளார்.
இத்துடன் செய்திகள் யாவும் நிறைவு பெறுகின்றன. மேலதிக செய்திகளுக்காக sankathi24.com உடன் இணைந்திருங்கள். வணக்கம்.